மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். maayan mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் கிட்டத்தட்ட 4-5 வருட காலம் தொடர்ந்து ஒரு ஆன்மீக பாலத்தின் வழியாக ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடமாகட்டும் நல்ல நல்ல விஷயங்களாகட்டும் உங்களை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு பாலமாக, ஆன்மீக பாலமாகத்தான் maayan mayam இருக்கின்றது. maayan mayam தொடர்ந்து இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில் எப்பவும் ஒரே மாதிரி சீராக போகலாம் சொல்ல முடியாதுங்க. வாழ்க்கை என்பது மேடு பள்ளம் நிறைந்தது தான். அந்த வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் நம்மை சார்ந்து தான் இருக்குதுங்க. அந்த வகையில் இருக்கும் பொழுது துன்பம் வரும்பொழுது துவண்டு போகின்றோம், சந்தோஷம் வரும்பொழுது நாம் வந்து வெளிப்படுத்துறது இல்லை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு உறவு, ஒரு முறை நான் என்னுடைய காரில் போயிட்டு இருக்கும்போது எதிர ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ போயிட்டு இருந்தது. அந்த ஆட்டோவில் ஒரு வாசகம், அந்த வாசகம் என்னை பார்த்தோன்னு ஆச்சரியப்பட வைத்தது. அந்த வாசகத்தில் எழுதியிருந்து, சொத்தே போனாலும் சொந்தங்களை நம்பாதே, சொத்தே போனாலும் சொந்தங்களை நம்பாதேன்னு என்னை எழுதியிருந்தது. நான் அந்த ஆட்டோக்காரரை சந்திக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை, பேசணும்னு ஆசை. சூழ்நிலையின் காரணமாக ஒரு இடத்துல நின்றுது. நான் அவரை கேட்டேன், அந்த ஆட்டோக்காரரை, என்னங்க பின்னாடி இப்படி ஒரு வாசகம் என்று சொன்னபொழுது, நான் நிறைய பேர்ட்ட சொல்லி சொல்லி அழுத்தாலும் கூட உங்களை பார்க்கும்போது சொல்லணும்னு தோணுச்சு. எனக்கு மாதிரி சொந்த பந்தம் யாருமே இல்லைங்க ஐயா, என்ன மாதிரி ஒரு உறவுல வாழ்ந்தவன் யாரும் இல்லை. ஆனால் ஒரு காலகட்டத்தை நான் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பொழுது, எல்லாம் இழந்து நின்ற பொழுது எந்த உறவும் எனக்கு உதவவில்லை. அப்போ என்னை உதவியது என்று கேட்ட பொழுது, நான் அங்கே பேசிக்கிட்டு இருந்த இடம் மதுரை. என் அன்னை madura meenakshi அரசாட்சி செய்கின்ற அற்புதமான பூமி சொல்லிட்டு அவர் வேற ஒன்றும் சொல்ல, இப்படி பார்த்தார் மேலே meenakshi, மதுரை மீனாட்சியினுடைய கோபுரத்தை தான் என்னை காமிட்டு விரைந்து சென்று விட்டார். ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. கண்கலங்கி நிற்கணும் பொழுது நம்முடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரத்துக்கு சொந்தக்காரி தான் இந்த பச்சை ஆடை அருந்திய, இந்த பச்சை ஆடை அடைந்த என் அன்னை பராசக்தி meenakshi. மந்தாகினி என்றெல்லாம் பெயர், சொக்கனின் ஒரு பாதி, மதுரையை ஆண்ட ஒரு மகாராணி. அந்த அப்படிப்பட்ட என் அன்னை ஒரு நிகழ்வு. ஒரு முறை அந்த மந்திரி அந்த அங்கே ஒரு அரசர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மண்டபம் கட்ட ஆசைப்படுறார். அந்த மண்டப வேலை நடைபெற்று கொண்டு பொழுது அந்த மண்டபத்தில் அந்த மன்னருடைய மனைவி, மன்னர் அவர் இருவருடைய சிலையும் அங்கே நிறுவ வேண்டும் நினைத்து அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
சிற்பி திகைத்து போகின்றான். பல முறை முயற்சித்தும் ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. காரணம் என்னன்னா, சிற்பி அந்த சிலை செதுக்கும் பொழுது அந்த மகாராணியினுடைய தொடைப்பகுதியிலிருந்து ஒரு சின்ன செதில் விலகி கீழே விழுந்து விடுகின்றது, உடைந்து விழுந்து விடுகின்றது. என்ன செய்வது என்று அவர் கலங்கி விட்டார். முழு வடிவம் அற்புதமாக அமைந்தாலும் இந்த நிகழ்வை பார்த்து அவர் கலங்கி போகிறான். அந்த நேரம் மந்திரியாகி இருக்கக்கூடிய நீலகண்ட தீட்சிதர் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வாம்சம் பொருந்திய அம்சம் நடந்து வருகின்றது. அவர் அந்த சிலைகளை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் அந்த சிற்பி சொல்கின்றான். அந்த நிகழ்வை சொல்லும் பொழுது அவர் பார்த்து, அது இயற்கையே அப்படித்தான், ஒரு சிற்பிக்கும் இயற்கையும் உண்மைதானே, அது அவ்வாறு தான் இருந்து விட்டு போகட்டுமே என்று நகர்ந்து விடுகின்றார். உடனே அந்த செய்தி மன்னருக்கு தெரிகின்றது. மன்னர் துணுக்குற்று போகின்றார். நம் துணைவியாரனுடைய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மச்சம், அந்த அடையாளம் இவருக்கு எப்படி தெரியும் என்று அவர் துணுக்குற்று போகின்றார். மந்திரியை அழைத்து வர அவர் ஆணையிடுகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெய்வாம்சம் பொருந்தி தெய்வ நிலையிலே வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்றேங்க, என் தாய் கர்ணபிசாசினின்னு சொல்லுவாங்க. கர்ணம்னா காது, காதிலே சொல்லக்கூடிய ஒரு தெய்வீக அம்சம். எந்தவித மந்திர தந்திரங்கள்லாம் கிடையாது. ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிட்டாருன்னா அவர் மூலியமாக இதை மட்டும் பெற்றுவிட்டால் மூன்று காலத்தையும் எளிதில் சொல்லிவிடலாம். அந்த கர்ணபிசாசினி தேவியினுடைய உபாசகர் மட்டுமல்ல, மதுரை மீனாட்சியை தன் இதய கமலத்திலே நிறுத்தி வாழ்ந்த நீலகண்ட தீட்சிதர் தான் அந்த மந்திரி. அவருக்கு தெரிந்து விடுகின்றது, மன்னன் நம்மை அழைக்கின்றான், நம் மீது ஏதோ அவருக்கு ஒரு சந்தேகம் என்று அவர் துணுக்குற்று போகின்றார். அப்பொழுது மீனாட்சிக்கு தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மன்னன் இதைத்தான் கொடுக்க போகின்றான் என்று அவர் மனம் நினைத்ததோ என்னவோ. உடனே காவலர்கள் அங்கிருந்து வந்து நிற்கின்றார்கள். இவர் அந்த மீனாட்சிக்கு காட்டிய அந்த தீபத்தினுடைய அக்னியை எடுத்து தன் கண்களிலே அப்பிக் கொள்கின்றார். கண்கள் இரண்டும் பொசுங்கி போய்விடுகின்றன. அருகே இருந்தவர்கள் பதை பதைத்து போகின்றார்கள், நடுங்கி போகின்றார்கள். இந்த செய்தியை மன்னனிடம் சென்று காவலர்கள் சொல்லிய பொழுது மன்னன் திகைத்து போகின்றான், நடுங்கி போகின்றான், கதறி போகின்றான். ஒரு தெய்வீகம் வாய்ந்த அந்த நீலகண்ட தீட்சிதருடைய மனம் வேதனைப்படும் நடந்துவிட்டதே என்று அவர் கலங்கி மன்னன் நீலகண்ட தீட்சிதனுடைய காலடியிலே விழுகின்றார். அம்மா என்று அவர் பாடுகின்றார். என் தாயை நோக்கி, அந்த மதுரை மீனாட்சியை நோக்கி அவர் பாடுகின்றார். அற்புதமான அந்த பாடல், அந்த பாடலுடைய வெளிப்பாடு தான் meenakshi meenakshi என்று அம்மா அம்மா என்று கதறி கதறி உருகி அவர் பாடுகின்றார். அந்த meenakshi தாயை நோக்கி இறுதியிலே அவருடைய என் தாயின் அருளாலிலே திரும்பவும் அவருடைய இழந்த கண்ணை அவர் பெறுகின்றார். பெற்றதோடு இல்லாமல் மன்னனின் கரங்களை பிடித்து கொண்டு, போதும் வாழ்ந்த காலங்கள், பொன்னும் பொருளும் பதவியும் என்னிடம் இருந்தாலும் கூட என் மனம் என் தாயை நாடு, திருவடியை நாடுகிறேன் என்று சொல்லி திருநெல்வேலிக்கு அருகே தாமிரபரணி கரையில பாலாமடை என்ற ஒரு அற்புதமான இடம், தெய்வீகம் பொருந்திய ஒரு அற்புதமான இடத்திலே, சோலைகள் நிறைந்த இடத்திலே என் அன்னைக்காக தியானித்து தியானித்து அங்கேயே ஜீவசமாதி ஆகிவிடுகின்றார்.
meenakshi இழந்தது மானத்தை மட்டுமல்ல, கண்களை மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் நாம் எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புதம் சக்தி தான் அந்த மந்தாயினி என்று சொல்லக்கூடிய meenakshi. நம் வாழ்க்கையில எங்கெங்கோ செல்கின்றோம், எத்தனையோ ஆலயங்கள் சென்றாலும் ஒரே ஒரு முறை அந்த மதுரை சென்று சொக்கனை சேவித்து மீனாட்சியின் திருப்பாதத்தை எண்ணி பாருங்கள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற ஒரு ஒப்பற்ற சக்தி தான் என் தாய் meenakshi. இழந்த கண்களை மட்டுமல்ல, அதாவது ஊனக்கண்ணை மட்டுமல்ல, ஞானக்கண்ணையும் திறந்து வைக்கின்ற ஒரு அற்புதம் என் அன்னை லலிதா பரமேஸ்வரி. என் அன்னை லலிதா பரமேஸ்வரியின் வலப்பக்கத்திலே வாராகி, இடப்பக்கத்திலே மந்திரியாகிய மந்தாகினியாகிய என் தாய் meenakshi. மீனாட்சியை பட்டு சொல்லிக் கொண்டே போகலாம். மனதிலே ஒரு நிம்மதியான ஒரு ஆட்சி அமைய வேண்டுமானால், நல்ல மனைவி அமைய வேண்டுமானால், நல்ல கணவன் அமைய வேண்டுமானால், அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டுமானால் ஒரே ஒரு முறை மீனாட்சிகிட்ட போயிட்டு நாம் கெஞ்ச வேண்டாம், கதற வேண்டாம், அழ வேண்டாம். கண்ணீரோடு அம்மா என்று ஒரு முறை அழைத்தாலே போதும், ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும், 1000 அடிகள் எடுத்து வைத்து ஓடி வந்து நம்மை அணைத்துக் கொள்கின்ற ஒரு அற்புத சக்தி meenakshi.